அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டுமா? இதோ ஒரு அற்புதமான சூட்சமம். நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை இந்த சூட்சமத்தை செய்ய வேண்டும். அன்று பிற்பகல் ஒன்று எட்டிற்கு மேல் சதுர்த்தி திதி தொடங்குகின்றது. சதுர்த்தி திதியில தான் இந்த சூட்சமம் செய்யணும். அதனால தான் மாலை நேரத்தில் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருகின்றது. இந்த மாசி மகா சிவராத்திரிக்காக மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. வீட்டில் இருந்தபடியே நான்கு ஜாம பூஜைகள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். குருவுடன் மகா சிவராத்திரி இரவு இணைந்திருப்பது சிவத்தின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும். நான்கு சிவமந்திரங்கள் உபாசனை வழங்கப்படும் மற்றும் சக்தி வாய்ந்த சிவ தியானம் சொல்லித்தரப்படும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ருத்ர விபூதியும் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட ருத்ராட்சமும் பிரசாதமாக அனுப்பி வைக்கப்படும். விருப்பமுள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விளக்கம் தருகின்றேன். நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு அருகம்புல்லும் தேங்காயும் வாங்கிட்டு போகணும். ஒரு தேங்காய் வாங்கிட்டு போனால் கூட போதும். ஒரு தேங்காய் அருகம்புல் வாங்கிட்டு போய் அருகம்புல்ல விநாயகர் பாதத்தில் வைக்க சொல்லுங்கள், அல்லது விநாயகருக்கு மேலே சாற்றி விட சொல்லுங்கள். தேங்காயை உடைத்து விநாயகருக்கு கொடுத்துருங்க. அப்படி தேங்காயை விநாயகர் கோவிலுக்கு கொடுத்து அருகம்புல்லை கொடுத்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த தேங்காயில் ஒரு மூடியை மட்டும் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க, கேட்டு வாங்கிட்டு வாங்க. அவங்க தரலைன்னா கூட வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. புரியுதுங்களா? நான்காம் தேதி மாலை விநாயகர் ஆலயத்திற்கு அருகம்புல்லும் தேங்காயும் வாங்கி கொடுத்து அதில் ஒரு முடி தேங்காயை மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டில் வந்து அதை பிரசாதமாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக விநாயகப் பெருமான் அருளால் உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான சூழல்கள் உருவாகும். நல்லா ஒரு விஷயத்தை ஆழமாக புரிஞ்சுக்கோங்க அன்பு சொந்தங்களே. ஆன்மீகம் என்பது, இறை வழிபாடு என்பது நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு நாள் செஞ்சுட்டு அது எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. தொடர்ந்து நம்ம சின்ன சின்ன ஆன்மீக வழிபாடு நம்மளால் என்ன முடியுமோ, நம்ம குடும்ப சூழலுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்துணையும் இறையருளால் விலகி ஓடும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால தான் Uru Manthrigam சேனலில் தினமும் ஏதாவது ஒரு சூட்சமும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். தீபம் ஏற்றுங்க, இந்த குறிப்பிட்ட நேரத்தை தீபம் ஏற்றுங்க, இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். அதில் எதை உங்களால் செய்ய முடியுமோ, எல்லாத்தையும் செய்ய முடியாது, எல்லோராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது, எதை செய்ய முடியுமோ செய்யுங்க. அதனால் ஒரு நல்லது உங்களுக்கு நடந்துச்சுன்னா அடியனுக்கு பேரானந்தம் அதில் தான் உள்ளது. எனவே இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தீய மாந்திரிகத்தால் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மா காளியே நமக.